பாராளுமன்றத்திலே வரவு செலவு திட்டத்தின் விவாதம் சூடு பறந்து கொண்டிருக்கிறது இப்பொழுது. இருந்தாலும் கூட அங்கே சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தின் பலர் இஸ்லாமிய மக்கள் உட்பட தமிழர்கள் உட்பட தமிழர்கள் ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிலே திருப்தி அடைந்திருந்தாலும் பலர் அதிருப்தி அடைந்ததாக கூறப்படுகிறது. அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்படுகின்ற இந்த வரவு செலவு திட்டத்திற்கு எதிர்ப்பும் ஆதரவும் இருந்தாலும் ஒரு சிலருடைய கருத்து இஸ்லாமிய மக்களுக்கு சில சலுகைகள் அல்லது அமைச்சர் பதவியோ அல்லது பிரத்யேக அமைச்சர் பதவியோ கொடுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. இருந்தாலும் கூட ஒரு சில படித்த அறிவாளிகளாக இருக்கின்ற ஒரு சில பொதுவான இலங்கை என்று குறிப்பிடப்படுகின்ற அந்த கொள்கையின் கீழ் இயங்குகின்ற இருக்கின்ற வாழுகின்ற அந்த இஸ்லாமிய மக்கள், இஸ்லாமிய நபர்கள் இல்லை, பாகுபாடு காட்டப்படவில்லை. அங்கே அவர்கள் ஏதோ ஒரு காரணத்தினால்தான் அப்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள், அதற்காக கொடுக்கப்படவில்லை என்பது தவறான கருத்து. நாங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து இலங்கையை கட்டி எழுப்புவோம் என்ற ஒரு தொனியிலே பலர் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. நாங்களும் அதனை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அப்படியான ஒரு சில அமைச்சர்கள் பாராளுமன்றத்திலேயும் வெளியேயும் தங்களுடைய தன்னலத்திற்காக சில துவேச வார்த்தைகளை மற்றும் சில பிரிவினைவாதங்களை இப்படி செய்கிறார்கள் அப்படி செய்கிறார்கள் என்று கூறியிருக்கலாமே தவிர பொதுவாக பொதுமக்கள் மத்தியிலோ படித்த அறிவுஜீவிகள் பற்றியிலோ அது கூறப்படவில்லை. சரி, அது ஒரு புறம் இருக்க, பாதுகாப்பு, ஆம், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு தேவை என்று குறிப்பிட்ட சில அமைச்சர்களிலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேட்டிருக்கிறார்கள். அது பொதுவாக கேட்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் அந்த பாதுகாப்பு தேவை. அதற்கு உதாரணமாக அண்மையிலே நீதிமன்றத்தில் நடைபெற்ற அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், இன்னும் ஒரு தந்தையும் மகளும் கொல்லப்பட்ட விடயம் என்று ஒரு சில விடயங்கள், ஒரு சில சம்பவங்கள் துன்பியலாக நடந்திருந்தாலும் கூட அதை சாட்டி தங்களுக்கும் ஆபத்து இருக்கலாம் என்று அவர்கள் கேட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது ஒரு வகையிலே நாங்கள் ஒரு வகையில் சரி பாதுகாப்பு என்று பார்க்க போனாலும் பொதுவாக அவர்களுடைய பிரச்சனை வேறு, இந்த பிரச்சனை வேறு. அதெல்லாம் அந்த பிரச்சனை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அந்த பிரச்சனை பாதாள உலக பிரச்சனை மற்றும் போதை வஸ்து பிரச்சனை என்று பல கோணங்களாக வேறு திசையில் போய்கொண்டிருக்கிறது. பாராளுமன்றத்துக்குள்ளே போதை வஸ்து வியாபாரம் செய்பவர்கள், இன்லீகலாக சட்டத்துக்கு விரோதமாக நடந்து கொள்பவர்கள் அல்லது தான் தோன்றித்தனமாக நடந்து கொள்பவர்கள் தாக்கப்பட்டால் அது அவர்களுடைய சொந்த பிரச்சனையை தவிர அதற்கும் பாதுகாப்பு படைக்குமோ பாராளுமன்றத்திற்குமோ அல்லது அரசாங்கத்திற்குமோ அது தொடர்பு இல்லை என்றுதான் நாங்கள் குறிப்பிட வேண்டும். இங்கே தமக்கு பாதுகாப்பு தேவை, 2 போலீஸ் தேவை, பாதுகாவலர்கள் தேவை, 4 பாதுகாவலர்கள் தேவை, வாகன ஓட்டுநர் தேவை என்று எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்கள் பொதுவாக எல்லோரையும் சாட்டி தங்களுக்கு வேண்டும், தாங்கள் சுகபோக வாழ்க்கை வாழ்வதற்கு கேட்டுக்கொள்கிறார்களே தவிர நிச்சயமாக அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாகவும் ஒரு விண்ணப்பமாகவும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதுவரையில் ஏதோ ஒரு வகையில் உதாரணத்திற்கு அர்ச்சுனா அவர்கள் தாக்கப்பட்டார்கள் ஒரு உணவு விடுதியிலே. அது அவருடைய சொந்த பிரச்சனை, அங்கே வந்தவர்களுக்கும் அவருக்கும் இருந்த பிரச்சனையே தவிர அது பொதுவான பிரச்சனை, பொதுமக்களுடைய பிரச்சனை என்று எடுத்துக்கொள்ள முடியாது. அந்த வகையிலே நாங்கள் இந்த பாதுகாப்பு அச்சுறுத்தல் இலங்கையில் இல்லை, இருக்குமாக இருந்தால் அது வேறு கோணங்களிலே காட்டப்படும், வேறு கோணங்களிலே அது பிரதிபலிக்கும், அது பெரிய ஒரு இராணுவ ஆட்சியை கூட கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. ஆனால் அதற்கு அனுரா அரசு நிச்சயமாக இடம் கொடுக்காது. அதற்கான ஆயத்தங்கள், அதற்கான பாதுகாப்புகள் அவர்கள் மறைமுகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் அனுரா அரசு என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவர்கள் ஒரு போராட்ட பின்னணியிலே இருந்து வந்த ஒருவர், அவர் உயிருக்கு அஞ்சுபவராக இல்லை. அவர் போட்டி போட்டு தனக்கு பாதுகாப்பு இல்லாத காலங்களிலிருந்தே போட்டி போட்டு ஆளுங்கட்சிகளை கூட விமர்சித்து வந்த ஒருவர், அவர் உயிரை துச்சமாக மதிப்பவர், அதற்காக அநியாயமாக உயிரை விடுவதாகவும் இல்லை. அதே வேளையிலே இலங்கைக்காக, இலங்கையின் இறையாண்மைக்காக மற்றும் மக்களுக்காக அவர் தன்னுடைய உயிரை தான் மதித்து உயிரை தான் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணப்போக்கோடு அந்த NPP கட்சி அனுரா அரசு இல்லை என்றுதான் கூற வேண்டும். தொடர்ந்தும் அடுத்த எங்களுடைய அலசலிலே இலங்கையில் இராணுவ ஆட்சி வரப்போகிறதா, வருமா, வர முடியுமா, வர விடுவார்களா என்ற நாங்கள் கேள்வியோடு அலசலோடு உங்களை சந்திப்போம். தொடர்ந்தும் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக செய்தி கிடைப்பதற்கு எமது முகநூலை லைக் செய்யுங்கள். தொடர்ந்தும் எமக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம். Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.